அடுத்து மனித நேய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் பாளையம் ஃபாரூக் அவர்கள்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே என்று போற்றி புகழ்ந்தவனாக, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அனைத்து ஜமாத்துல் உலாமா சபையின் சார்பாக நடைபெறுகின்ற மத்திய பாசிச பாஜக கொண்டு வந்துள்ள வக்பு திருத்த மசோதா சட்டத்தை திரும்ப பெற கோரியும், தொடர்ந்து சிறுபான்மை சமூகத்துக்கு எதிராக பல்வேறு அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுகின்ற மத்திய பாசிச பாஜக அரசை கண்டித்தும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, இந்த கூட்டத்திலே பங்கு பெற வருகை தந்திருக்கின்ற மேடையிலே வீற்றிருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சியினுடைய அமைப்பினுடைய ஜமாத்தனுடைய பொறுப்பாளர்களே, ஜனநாயக சக்திகளே, ஜமாத்தார்களே, நேரம் முதல் அமர்வுக்காக வேண்டி ஒரு ஒரு மணி நேரத்தில் ஏறத்தாழ ஒரு பதினைந்து பேருக்கு மேலே பேசுவதற்காக வேண்டி நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. நாலரை அஞ்சு மணி போட்டிருந்தீங்க. இரண்டாவது அமர்வு ஏறத்தாழ ஆறரைலேருந்து மிக அறிவுஜீவிகள், அரசியல் விஞ்ஞானிகள், பல்வேறு சட்ட வல்லுநர்கள்லாம் இதை பற்றின விளக்கங்களை தெல்ல தெளிவாக உங்களுக்கு விளக்குவதற்காக வேண்டி வருகை தர இருக்கிறார்கள். எனவே ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். ஏறத்தாழ இந்த பாசிச பாஜக அரசு பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த ஒன்றிய அரசு சிறுபான்மை முஸ்லீம் சமூகத்துக்கு எதிராக சிஏஏ, என்ஆர்சி, முத்தலாக், ஹிஜாப்புக்கு தடை, மாட்டுக்கறி, அதுபோன்று வழிபாட்டு உரிமை பறிப்பு, பள்ளிவாசலில் பாங்கு சொல்லக்கூடாது, பெருநாள் தினத்தன்று விடுமுறை ரத்து செய்யப்படுவது, இதுபோன்று பல்வேறு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக பல்வேறு எதிர்ச்சட்டங்களை, கொடுமையான திட்டங்களை, சட்டங்களை கொண்டு வந்தாலும் கூட இதை bjp யினுடைய பாசிச அரசு வந்ததற்கு பின்புதான் நாம் போராடி கொண்டிருக்கின்றோம் என்பதல்ல. ஏறத்தாழ இது ஒரு நூறு ஆண்டுகள் சதித்திட்டம். ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக ஏறத்தாழ சுதந்திரம் பெறப்பட்ட நாள் தொட்டு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய போராட்டத்தை தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறோம். பல்வேறு தளங்களிலே ஷாபானு வழக்கு போன்று பொது சிவில் சட்டம், சிஏஏ, என்ஆர்சி, பாபர் மசூதி இடிப்பு, இந்தியா முழுவதும் ரத யாத்திரை என்ற பெயரில் ரத்த யாத்திரை ஓட்டியது, அதே போன்று முஸ்லீம் சும சிறுபான்மை சமூகத்தினுடைய தொழிற்தலங்கள் குறிவைத்து தாக்குவது, முஸ்லீம்களுடைய வழிபாட்டு தலங்களை வீழ்த்துவது, எனவே இதுபோன்று பல்வேறு விதமான செயல்களில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இதுபோன்று ஒவ்வொரு சூழல் வரும் பொழுது இது போன்ற ஜமாத்தார்கள், ஜனநாயக சக்திகள், அனைத்து அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், அமைப்புகள் ஒன்று கூடுவது, போராடுவது, ஆர்ப்பாட்டம் செய்வது, இது போன்ற போராட்ட களங்களிலே தன்னுடைய போராட்டத்தை வலிமைப்படுத்தி செயல்படுத்துவது, அது கொஞ்ச காலத்தில் அது அமர்ந்ததுக்கு பின்பு அதை விட்டு மறந்து எல்லாரும் போயிடுவோம். திருப்பி மீண்டும் இது போன்ற ஏதாவது வன்கொடுமை சட்டங்கள் வருமானால் அப்போ பழையபடி எந்திப்போம். ஆனால் இதற்கெல்லாம் என்ன தீர்வு? இப்படிப்பட்ட போராட்டத்தின் மூலமாக இந்த பிரச்சனைகளை தீர்த்து விட முடியுமா? சட்டமன்றத்திலே, பாராளுமன்றத்திலே, உச்ச நீதிமன்றத்திலே இப்படி குரல் கொடுக்கலாம், எதிர்ப்பு கண்டனங்களை பதிவு செய்யலாம், வழக்கு தொடரலாம், அதன் மூலமாக இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட்டு விடுமா என்றால் அது கேள்விக்குறிதான். இதுக்கு அடுத்த கட்டம் கோரிக்கைக்கு எங்க போலாம்? சர்வதேச நீதிமன்றத்துக்கு போகலாமா அல்லது ஐநா மன்றத்துக்கு போகலாமா? அப்படி போய் ஐநாவும் சர்வதேச நீதிமன்றமும் நீதியை நிலைநாட்டி தீர்வை சொல்லக்கூடிய இடத்தில் இருக்குமானால் யாருக்கு சொல்லியிருக்கணும்? கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்படுகின்ற பாலஸ்தீன மக்களுக்கு சொல்லியிருக்கணும். பெண்கள் சூறையாடப்படுகிறார்கள், குழந்தைகளை கொல்லப்படுகிறார்கள், இருப்பதற்கு இடமில்லை, உண்ணுவதற்கு உணவில்லை, உடுப்பதற்கு உடை இல்லை, உறங்குவதற்கு இடமில்லை. ஐநா சபை கேட்கா ஏறத்தாழ எழுபத்தி ஐந்து ஆண்டு காலமாக சுதந்திரம் பெற்றதிலிருந்து இந்த இந்தியாவில் பல்வேறு கொடுமைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காம, பல்வேறு பாதிப்புகளை சிறுபான்மை சமூகம் சந்திச்சுக்கிட்டு இருக்க, உலக நாட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது முஸ்லீம் இயக்கங்கள், முஸ்லீம் கட்சிகள், முஸ்லீம் நாடுகள் இதற்காக வேண்டி குரல் கொடுத்திருக்கா? இதே bjp யினுடைய பாசிச அரசாங்கம் வந்ததுக்கு பின்பாடி இஸ்லாமிய நாடுகள் எத்தனை நாட்டினுடைய தலைவர்கள், பிரதமர்கள், தூதுவர்கள் இந்த இந்திய நாட்டுக்கு வராங்க, ஏதாவது கண்டிச்சு ஒரு வார்த்தை சொன்னதுண்டா? கிடையாது. அது வெளியுறவு கொள்கையில தலையிட மாட்டான்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம்கள் இது போன்ற கொடுமைகளுக்கு, இது போன்ற வன்கொடுமை சட்டங்களுக்கு எதிராக நான் போராடி போராடி எழுபத்தைந்து ஆண்டு காலம் சோர்ந்து போனோம், துவண்டு போனோம். நம்மளுடைய முன்னோர்கள் போராடினார்கள், இப்ப நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். நமக்கு பின்னாடி நம்மளுடைய சந்ததிகள் போராடுவாங்க. அப்ப இது போராட்டம் ஒண்ணுதான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்றால் நிச்சயமாக இல்லை.
கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்களுக்கு பின்பு இந்திய அரசியலிலே மிகப்பெரிய சக்தியாக ஆளுமையாக இருந்த காயிதே மில்லத் சாஹிப் அவருடைய அரசியல் களத்திற்கு பின்பு முஸ்லிம்களுக்கும் அரசியல் களத்திற்கும் மிகப்பெரிய இடைவெளி ஏற்பட்டு விட்டது. அரசியல் என்பது தீண்டத்தகாத, சமூகத்தில் ஹராமாக்க மறைமுகமாக சொல்லப்பட்ட செய்தியாக சொல்லப்படுகிறது. இந்த கூட்டத்தை, இந்த நிகழ்ச்சியை ஆலிம்கள் உலாமா பெருமக்கள் தலைமையேற்று நடத்துகின்ற காரணத்தினாலே ஒரு கோரிக்கை மட்டும் வைத்துக் கொள்கிறேன். நீங்கள் மக்களுக்கு மார்க்கத்தை, இஸ்லாத்தை, இஸ்லாமிய கல்வி கொள்கை கோட்பாடுகளை சொல்வதை போன்று அரசியல் படுத்த வேண்டும். இருக்கக்கூடிய இளைஞர்களை இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேல முன்பு இருந்தது போன்று சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எப்படியாவது போராட்டத்தின் மூலமாக தடுத்து நிறுத்தி விடலாம் என்று எங்களை போன்று இது பதினெட்டு வயது, பதினேழு வயது, இருபது வயதுல இந்த போராட்ட களத்திற்கு வந்தோம். அதன் மூலமாக தீர்வு ஏற்பட்டுச்சா? நிச்சயமாக அது ஒரு தற்காலிக தீர்வாகத்தான் அமைந்ததை தவிர நிரந்தர தீர்வாக இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நாம அரசியலை விட்டு விலகி இந்த சமூகத்தை விலக்கி வச்சிருக்கோம். ஆனா அரசியல் என்பது ஹராம்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை மிகப்பெரிய தீண்டத்தகாத ஒரு செயலாக ஒவ்வொரு முஸ்லீம் என்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் சினிமா கூத்தாடிகளுக்கு பின்பு அரசியல் வேட்கைக்காக வேண்டிய அரசியல் வெற்றிடத்தை நிரப்புவதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருமக்கள் அரசியல் படுத்த வேண்டும் இந்த சமூகத்தை. அரசியல் மூலமாக மட்டும்தான் இதற்கான தீர்வை ஏற்படுத்த முடியும். அதே போன்று வக்ஃபு சட்டம் கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ஏக்கரில் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். தமிழகத்தில் மட்டும் ஐம்பத்தி ஆறு ஆதீன மடங்கள் இருக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஏழுல சட்டசபையில மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அறநிலைத்துறையில் மூலமாக பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சொத்துக்களுடைய அளவு எவ்வளவு என்றால் அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் தமிழ்நாட்டில் இருக்கு. ஐம்பத்தி ஆயிரம் மடங்களுக்கும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு மடங்களுக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பல்லாயிரம் கோடிக்கணக்கான மதிப்புக்கு மேலான சொத்துக்கள் இருக்கு. ஆனால் இந்தியாவில் ராணுவத்திற்கு பின்பு, அதே போன்று ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு பின்பு வக்போர்டுக்குத்தான் கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருப்பதை போன்று ஒரு மாயை ஏற்படுத்துகிற அந்த சொத்துக்கள் யாருக்காக வேண்டி இருக்கு? முஸ்லீம்கள் மட்டும்தான் பயனடைகிறாங்களா? கல்வி நிறுவனங்கள்ல எல்லா சமூக மக்களும் இதுல பயனடைகிறாங்க. மருத்துவத்துறையில் அனைத்து மக்களும் பயனடைகிறாங்க. ஒரு பர்டிகுலர் இதே போன்ற இந்த பள்ளிவாசல் வளாகத்தில் இருக்கக்கூடிய கட்டடத்துல முஸ்லீம்கள் மட்டும் வாடகைக்கு இருக்காங்களா? இது போன்று இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வக்ஃபு வக்ஃபு சொத்துக்களில் அனைத்து சமூக மக்களும் பயனடைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது போன்ற மாயையை உடைக்க வேண்டும் என்றால் இந்த போராட்டத்தை நம்முடைய சந்ததிகள் வளையடி வாழையாக இந்த போராட்டத்தை நாம் நிறுத்த வேண்டும் என்றால் அரசியல் ரீதியாக அதிகாரப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அரசியல் ரீதியாக முன்னெடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. நீங்க அதிமுக, திமுக, மதிமுக இப்படி இஸ்லாமிய கட்சிகள், இஸ்லாம் அல்லாத ஏதாவது ஒரு அரசியல் கட்சிகள்ல உங்களை இணைத்துக் கொண்டு நீங்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும். அரசியல் படுத்தாதனுடைய விளைவு முஸ்லிம்கள் மீது ஒரு பார்வை இருக்கிறது. அவர்கள் தங்களுடைய சொந்த சமூகத்திற்கு மட்டும் போராடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார்கள். என்ன காரணம்? எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆர் எஸ் எஸ் செய்த சூழ்ச்சியில பாபர் மசூதிக்காக வேண்டி, ஞானவாபி மசூதிக்காக வேண்டி, சிஏஏ சட்டத்துக்காக வேண்டி, முத்தலாக் சட்டத்துக்காக வேண்டி, சாபானு வழக்குக்காக வேண்டி, பாபர் மசூதிக்காக வேண்டி, இப்படி பொது சிவில் சட்டத்திற்காக வேண்டி, இன்று வக்போர்டு சட்டத்திற்காக வேண்டி தொடர்ந்து முஸ்லிம்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்காக வேண்டிய குரல் கொடுக்கக்கூடிய போராடக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். பொது பிரச்சனைக்காக வேண்டி முஸ்லிம்கள் வருவதில்லை என்ற ஒரு குறையான பார்வை இருக்கிறது. அந்த பார்வையை இந்த கூட்டத்திலே, அந்த அவையிலே, இந்த போராட்ட களத்திற்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களும் அந்த குறைகளை நீக்கி, எங்கு எந்த சமூகம் பாதிக்கப்பட்டாலும், எந்த அரசியல் கட்சி போராட்டம் நடத்தினாலும், சமூக நீதிக்காக போராட்டம் நடத்தினால், பாசிஸ்டுகளுக்காக எதிராக போராட்டம் நடத்தினால், அந்த போராட்டத்திலே நீங்க அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் மட்டுமே தான், அரசியல் மாற்றத்தின் மூலமாக மட்டுமே தான் சட்டங்களை நாம் ஒழிக்க வேண்டும், ஒழிக்க முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்ததற்கு ஜமாத்துல் உலமா சபை அவர்களுக்கு மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி ஃபாரூக் அவர்களே. அருமையான கருத்துக்களை, இந்த சமூகம் வலிமை பெறுவதற்கு சமூ சமூக பிரச்சனைகளில் தலையிட வேண்டும், அரசியலிலே வலிமை பெற வேண்டும் என்கிற அழுத்தமான கருத்தை பதிவு செய்து அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது கோஷம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. பிரிக்காதே, பிரிக்காதே, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வேறறுப்போம், வேறறுப்போம்,
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓரங்கட்டும், ஓரங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்,
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம்,
எதுவரினும் அஞ்ச மாட்டோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம். எதிர்ப்போம், எதிர்ப்போம், இறுதி வரை எதிர்ப்போம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், அடக்கு முறைக்கு பணிய மாட்டோம்.
நன்றி.